எல்லாருக்குமே அவர் ஒரு சில பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு கதை வச்சுருக்கணும், வாங்க ஒர்க் பண்ணுங்க சொல்லி. அப்போ நாங்கள் யாருமே வந்து டேரக்டர்ஸ் ஆகலை. லிங்குசாமி, பாலா சக்திவேல், நான், பிருந்தா சாரதி எல்லாருமே கூட்டிகிட்டு போய் கதை பேசாமல் எல்லாருக்குமே நல்லா சமைச்சு போட்டு ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, கதையெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லி சேலையூரில் ஒரு பெரிய ஒரு ரெசார்ட்ஸ் மாதிரி ஒரு இடத்துல எங்களை வந்து கூட்டிகிட்டு போய், ஓ கதை பேசுகிறது படம் பண்ணுறது எவ்வளோ ஈஸியாக அப்படின்னு சொல்லி எங்களை வந்து கூல் பண்ணி தான் வந்து வேலையை ஆரம்பித்தார். பாரதிக்கு வந்து மாம்பழத்தோட வீடு இருக்குது, அசோக் நகர் வீடு இருக்குது, ஈசிஆரில் வீடு இருக்குது, நிறைய சொத்து வச்சுருக்கிறாரு. ஆனால் அவர் சம்பாதிச்ச எல்லா சொத்தோட மிகப்பெரிய சொத்து வந்து பிசி சீரு சாரு, மருது சாரு, மேடையில் இருக்க எல்லாருமே தான். நான் கேட்டேன் நேற்று, என்னண்ணே 9 மணிக்கு விற்கிறீங்க, யாருன்னு வருவாங்க, ஏன்னே 9 மணிக்கு விற்கிறீங்கன்னு கேட்டேன். என் மேலே அக்கறை இருக்கிறவங்க வருவாங்கடா அப்படின்னாங்க. அப்படி அவர் மேலே அக்கறை இருந்து வந்த எல்லாருக்குமே இந்த சமயத்தில் பெரிய ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். அஜயன் பாலா சொன்ன மாதிரி ரொம்ப ரசனக்காரர் அவர். எங்களுக்கு ஆண்டன் சக்காவாகட்டும், அப்புறம் வந்து சிங்கி சாஹிப் மாத்தர், அகிர குருசோவா எல்லாரையும் அறிமுகப்படுத்தி, ஓ இவங்கெல்லாம் இருக்கிறாங்களா சினிமாவுக்குள்ளே, இதுதான் சினிமாவான்னு சொல்லி எங்களை மாதிரி ஆட்களுக்கு கிராமத்தில் இருந்த எல்லாருக்குமே வந்து உலக சினிமாவை அறிமுகப்படுத்தி ரொம்ப ஒரு ரசனையான ஒரு ஆள். ஏதாவது கவிதையை சொன்னால் உடனே 500 ரூபா கொடுப்பார். ஞாபகம் இருக்கானே? ஆமாம். எல்லா நகையும் விற்ற பிறகு நகைகள் போடாத சமூகத்திற்கு மதத்திற்கு மாறி இருக்கிற அக்கான்னு அழுதுகிட்டு 1000 ரூபா கொடுத்தாரு. அந்த மாதிரி என்ன சொல்றது, ரொம்ப இயல்பா அவருக்கு வந்து நீ ரொம்ப சினிமாவில் கஷ்டப்பட்டு அப்படியே வறுமையிலிருந்து அப்படி படம் பண்ண அவசியமே கிடையாது. அவங்க எல்லாருக்குமே தெரியுமா தெரியல, சாருலதா பதிப்பகம்னு ஒன்று வச்சிருக்காரு அவர். இருக்குடா ஷூட்டிங் போகணும் அப்படின்னாரு. எந்த மாதம் நான் போகிறேன்? நாளைக்கு காலையில் போகிறேன்டாரு. ஒரு வரி கதையோட ஒரு நம்பிக்கையோட கிளம்பி போய் இன்றைக்கி உங்க முன்னாடி அழகான ஒரு ட்ரீம் கேர்ள் ரொம்ப ஒரு சக்ஸஸ்ஃபுல் படமாக வந்திருக்குது. நான் சில ஃபுட்டேஜ்லாம் பார்த்தேன், ரொம்ப யூத்ஃபுல்லாக இருந்திருக்குது. அண்ணன் வந்து எல்லாருமே நீண்ட கால நண்பன்னாரு. அவர் வந்து இப்போ பீட்டா குழந்தைகளுக்கும் கதை வச்சிருக்கிறாரு, எடுப்பாருன்னு நான் சொல்லிக்கிறேன். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி.
நண்பர்கள் இங்கே அத்தனை பேர் வந்திருக்கீங்க, நன்றி. ஃபஸ்ட்டு என்னோடய நன்றி சொல்லணுன்னா என்னோடய டைரக்டர் சாருக்கு தான் சொல்லணும். அவர் பார்க்கறக்கு ஆக்சுவலாக குழந்த தான், இயல்பாகவே வந்து அவர் குழந்த தான். அந்த செட்லேயே ஆகட்டும், அவர் பேசுகிற விதமாகட்டும், அப்ரோச் பண்ணுற விதமாகட்டும், அப்படியே குழந்தைத்தனமாக இருக்கும். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சார்.
என்னை அழகாக காமிச்ச சாலமன் சார், நன்றி சார். ஃப்ரேம்ஸ் எல்லாம் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வச்சு என்னை அவ்வளோ அழகாக காமிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார். இந்த ஈவெண்ட்டோட ஹீரோ இளமாறன் சார். நான் பாட்டு கேட்ட உடனே சொன்னேன் சாலமன் சார் கிட்ட, ஞாபகம் இருக்கா சார்? சார் இது வந்து பிளேலிஸ்ட்டில் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரியே வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஃபேவரட் சாங்காக அமைஞ்சிருக்கு. எடிட்டர் சார் அகமது ப்ரோ, நாங்கள் ப்ரிவ்யூ ஷோவில் பார்த்தோம், அவ்வளோ கிறிஸ்பாக எடிட் பண்ணியிருந்தார், நல்லா இருந்துச்சு. Thank you bro, thank you so much. Dialogue writers Hemanth bro, நானும் அவரும் ரொம்ப நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருப்போம் அந்த படத்தில். எனக்கு என்ன சேஞ்சஸ் வேணும்னாலும் அவர்கிட்ட தான் கேட்பேன், வித் டைரக்டர் சாரோட அப்ரூவலோட. அந்த ஃப்ரீடம் வந்து டைரக்டர் எனக்கு கொடுத்துருந்தாரு. Hemanth bro, thank you so much. அப்புறம் என் கூட நடித்த கோ ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் நன்றி. ஹரிஷா, சாஸ்தா, அதுக்கப்புறம் எல்லா இந்து ஆல்ரெடி தெரியும், எல்லாருக்கும் நன்றி. இப்போது அப்படின்ற ஒரு ப்ராஜெக்டில் அறிமுகமாக இருக்கேன் ஹீரோவாக. ஆக்சுவலாக இது வந்து என்னோடய ட்ரீம் ப்ராஜெக்ட் தான். ஏன்னா ஃபஸ்ட் ப்ராஜெக்ட் எல்லாத்துக்கும் ஸ்பெஷல் தான். நான் இந்த மேடையில் நிற்கிறேன் அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க ஒரு காரணமாக இருந்த ஒரே ஒரு பர்சன் என்னோடய லைஃப்பில் என்னோடய அப்பா மட்டும்தான். ஏன்னா அவர் மட்டும்தான் என்னை நம்பினார். இந்த சினிமா அப்படின்னு நான் தேர்ந்தெடுக்கும்போது என்னோடய ஃபேமிலி யாருமே நம்பலை, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் யாருமே நம்பலை, என்னோடய அப்பா மட்டும்தான் நம்பினார். ஆக்சுவலாக அவர் தான் சொன்னார், நீ போடா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்பா இப்போது என் கூட இல்லை, ஸ்டில் மேலேருந்து பார்த்துட்ருப்பாருன்னு நினைக்கிறேன். அடுத்தது என்னோடய அம்மா. அவங்க என்றைக்குமே வந்து என்கிட்ட எதுவுமே எதிர்பார்த்தது கிடையாது இப்போ வரைக்குமே. நான் எவ்வளோ சம்பாதிக்கிறேன், என்ன ஏது அப்படின்லாம் எதுவுமே கேட்டுக்கவே மாட்டாங்க. ஸோ மச் நண்பர்கள் இங்கே அத்தனை பேர் வந்திருக்கீங்க, நன்றி. ஃபஸ்ட்டு என்னோடய நன்றி சொல்லணுன்னா என்னோடய டைரக்டர் சாருக்கு தான் சொல்லணும். அவர் பார்க்கறக்கு ஆக்சுவலாக குழந்த தான், இயல்பாகவே வந்து அவர் குழந்த தான். அந்த செட்லேயே ஆகட்டும், அவர் பேசுகிற விதமாகட்டும், அப்ரோச் பண்ணுற விதமாகட்டும், அப்படியே குழந்தைத்தனமாக இருக்கும். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சார்.
என்னை அழகாக காமிச்ச சாலமன் சார், நன்றி சார். ஃப்ரேம்ஸ் எல்லாம் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வச்சு என்னை அவ்வளோ அழகாக காமிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார். இந்த ஈவெண்ட்டோட ஹீரோ இளமாறன் சார். நான் பாட்டு கேட்ட உடனே சொன்னேன் சாலமன் சார் கிட்ட, ஞாபகம் இருக்கா சார்? சார் இது வந்து பிளேலிஸ்ட்டில் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரியே வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஃபேவரட் சாங்காக அமைஞ்சிருக்கு. எடிட்டர் சார் அகமது ப்ரோ, நாங்கள் ப்ரிவ்யூ ஷோவில் பார்த்தோம், அவ்வளோ கிறிஸ்பாக எடிட் பண்ணியிருந்தார், நல்லா இருந்துச்சு. Thank you bro, thank you so much. Dialogue writers Hemanth bro, நானும் அவரும் ரொம்ப நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருப்போம் அந்த படத்தில். எனக்கு என்ன சேஞ்சஸ் வேணும்னாலும் அவர்கிட்ட தான் கேட்பேன், வித் டைரக்டர் சாரோட அப்ரூவலோட. அந்த ஃப்ரீடம் வந்து டைரக்டர் எனக்கு கொடுத்துருந்தாரு. Hemanth bro, thank you so much. அப்புறம் என் கூட நடித்த கோ ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் நன்றி. ஹரிஷா, சாஸ்தா, அதுக்கப்புறம் எல்லா இந்து ஆல்ரெடி தெரியும், எல்லாருக்கும் நன்றி. இப்போது அப்படின்ற ஒரு ப்ராஜெக்டில் அறிமுகமாக இருக்கேன் ஹீரோவாக. ஆக்சுவலாக இது வந்து என்னோடய ட்ரீம் ப்ராஜெக்ட் தான். ஏன்னா ஃபஸ்ட் ப்ராஜெக்ட் எல்லாத்துக்கும் ஸ்பெஷல் தான். நான் இந்த மேடையில் நிற்கிறேன் அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க ஒரு காரணமாக இருந்த ஒரே ஒரு பர்சன் என்னோடய லைஃப்பில் என்னோடய அப்பா மட்டும்தான். ஏன்னா அவர் மட்டும்தான் என்னை நம்பினார். இந்த சினிமா அப்படின்னு நான் தேர்ந்தெடுக்கும்போது என்னோடய ஃபேமிலி யாருமே நம்பலை, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் யாருமே நம்பலை, என்னோடய அப்பா மட்டும்தான் நம்பினார். ஆக்சுவலாக அவர் தான் சொன்னார், நீ போடா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்பா இப்போது என் கூட இல்லை, ஸ்டில் மேலேருந்து பார்த்துட்ருப்பாருன்னு நினைக்கிறேன். அடுத்தது என்னோடய அம்மா. அவங்க என்றைக்குமே வந்து என்கிட்ட எதுவுமே எதிர்பார்த்தது கிடையாது இப்போ வரைக்குமே. நான் எவ்வளோ சம்பாதிக்கிறேன், என்ன ஏது அப்படின்லாம் எதுவுமே கேட்டுக்கவே மாட்டாங்க. So much.
கூப்பிட்டேன், அத்தனை பேர் வந்தாங்க, என்னை மதித்து அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இன்னொரு சந்தர்ப்பத்தில் நான் வேறு பேசியிருக்கிறேன். நன்றி. ஆக்சுவலாக நான் சினிமாவுக்கு ஃபஸ்ட் அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்து ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணுறப்ப எல்லாமே எனக்கு நல்ல கம்பெனியே கிடைக்கல. ஃபஸ்ட்டு வேலியில்லா மாமரம், நூலந்த பட்டம், காவேரி கரங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன உப்புமா படம்னு சொல்லுவாங்க இப்போ, அந்த மாதிரி படங்கள் தான் கிடச்சிது. எனக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர் வாய்ப்பு சரியாகவே கிடைக்கல. ஒரே ஒரு படம் நெஞ்சமெல்லாம் நீ, அதில் தான் மோகன், ராதா, பூர்ணிமா சந்திரன் நடிச்ச படம். அந்த ஒரு படம் தான் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒழுங்கான படம் வாய்ப்பு கிடைச்சது.
அப்போ கூட கஷ்டம். நான் சென்னையில் தனியாக வந்து சாப்பாட்டுக்கு தங்குற இடத்துக்குலாம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அது ரொம்ப கஷ்டமாக இருக்கே, சரி என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு அப்புறம் பத்திரிகையில் போய் சேர்ந்தேன். அதுக்கு பாவச்சந்திரன் ஒரு முக்கியமான காரணம். அப்புறம் பத்திரிகையில் சேர்ந்தோன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக சென்னை வாழ்க்கையே எனக்கு ஓரளவு வசதியாச்சு. அந்த பத்திரிகை துறையில் ஒரு 4-5 வருஷம் இருந்தேன். அப்போ இருக்கிறப்ப சினிமா ஆர்வம் இல்லை. அப்போ ஃபிலிம் ஸ்டேஷன்லேருந்து படம் பார்க்குறது, உலக சினிமா பார்க்குறது, நிறைய புத்தகங்கள் படிக்கிறது, சினிமா பற்றியே சிந்திச்சுட்டு இருப்பேன். ஆனால் பத்திரிகை எழுதிட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு முதல் சினிமாவில் அங்கீகாரம் கொடுத்தது வந்து பி.சி. ஸ்ரீராம். அவர் தான் எனக்கு அவரோட டைரக்ஷனில் மீரா படத்துக்கு கதை வசனம் கொடுத்தாரு. அது எனக்கு ஒரு நல்ல இதாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் திருமணம் ஆச்சு. திரும்ப ஒரு படம் முயற்சியில் கொஞ்சம் தோல்வி. படம் ஐயா ஒரு கதை ஸ்கிரிப்ட் எழுதி சரியாக வரல. அப்புறம் சரி என்னடா சும்மா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நான் சினிமா ரொம்ப நேசிப்பேன். அதே நேரத்தில் சினிமாவுக்காக நான் வந்து கஷ்டப்பட மாட்டேன். சரி அடுத்த வேலை செய்யலான்ட்டு ராஜ் டிவியில் நிகழ்ச்சி தயாரிப்பாளராக மாதிரி நிறைய நிகழ்ச்சிக்கு பண்ணேன். அதில் நிறைய பணமும் விளம்பர படம் எடுக்கிற வாய்ப்பும் கிடைச்சது. அப்போ என் லைஃப் ரொம்ப கம்ஃபர்டபுள் ஆச்சு. ஏன்னா அப்போ எனக்கு 2 பசங்க, ஃபேமிலியை நல்லா பார்த்துக்க முடிஞ்சுச்சு. சரி அப்போ பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சாலமனை கூப்பிட்டு ஒரு 4 சீன் இங்கே எடுக்கலாம்னா, அவன் என்ன சொன்னான், அவன் ஊட்டி சார் அந்த 4 சீன் ஊட்டியில் போய் எடுக்கலாம் சார், செம்மொழி பூங்காவில் வந்து அவன் கேட்டால் 30,000 ரூபாய் படம் கேட்டான். இந்த 30,000 ரூபாய்க்கு ஊட்டியில் போய் எடுத்துக்கலாம்னு சொன்னான். 4 சீன் எடுக்கலாம்னு தான் போனேன். அப்படியே ஒரு பிளான் பண்ணி அங்கே ஒரு 16 நாளில் அந்த படத்தை எடுத்து முடித்தேன். அப்போ அந்த ஸ்கிரிப்டுக்கு கூட எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தது வந்து ஹேமந்த். நைட்டு எல்லாம் இது இது எடுக்கலாம்டான்னா காலையில் சீன் எழுதி கொடுப்போம். அப்படி அழகாக வந்து அந்த படத்தை சிம்பிளாக எடுத்து முடித்தேன். எனக்கு சந்தோஷம். அப்புறம் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறது என்னென்னா, சினிமாவுக்காக கஷ்டப்படுறவங்களை நிறைய பேர் படுறாங்க, அது எனக்கு பிடிக்காது. பிரேக் பண்ணுங்க. அமெரிக்காவில் எப்படின்னா ஒரு பையன் நல்லா படிக்கலன்னா ஒரு வருஷம் பிரேக் பண்ணி விட்டுருவாங்க. அந்த ஒரு வருஷம் பிரேக் பண்ணி சுற்றுறதுல அடுத்து அவங்க சினிமா அவனை இன்ட்ரெஸ்ட் வந்துடும். நீங்கள் சினிமா வாய்ப்பு கிடைக்கலன்னா என்ன பண்ணணும்னா அதை கட் பண்ணிட்டு போயிருங்க. நான் நிறைய பேர் பத்திரிகையில இருந்து நிறைய வேலை பார்த்துருக்கேன். ஆனால் சினிமா எனக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. இப்போ நான் என்னால் நினச்சதை இப்போ அடுத்த படமும் கூட எடுத்து முடிச்சிருக்கேன், சைக்கிள் கேப்புன்னு. அதுக்கு அடுத்த படத்துக்கு எனக்கு ஷூட்டிங் ரெடியாக இருக்கேன். ஸோ அதனால் எப்போ என்னால் எடுக்க முடியும், நீங்கள் நம்பணும். இப்போ நான் 40 வருஷமாக ட்ரை பண்ணேன். ஆனால் இப்போ என்னால் கண்டினியூஸாக படம் எடுக்க வாய்ப்பு எனக்கு உருவாயிருக்கு. அது முக்கியம் என்னென்னா சின்ன பட்ஜெட் எடுக்கிறது எப்படின்றது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த பிளானிங். எனக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்போ 4 சீன் எடுக்க போனேன், அந்த படத்தை எடுத்திருந்தேன்னா ஒரு ஐடியா தான். அப்புறம் என்னென்னா சிக்கனமாக எப்படி எடுக்கிறதுன்றதை பற்றி எனக்கு நிறைய ஐடியா இருக்குது. நான் அப்படி தான் எடுப்பேன் எப்பயுமே. செலவு இல்லாமல் அது பிளான் பண்ண, அது ஸ்கிரிப்ட் தான். அந்த ஐடியா தான் ரொம்ப முக்கியம். நிறைய செலவு பண்ண வேண்டாம். ஏன்னா கொஞ்சமாக செலவு பண்ணால் ஒருவேளை படம் இதாகட்டு கூட பாதிப்பு வராது. அதுதான் நான் சொல்கிறேன். இவ்வளோதான்.
Films.
தயாரிப்பில் திரு எம்.ஆர். பாரதி அவர்களுடைய இயக்கத்தில் உருவாக்கி இருக்கக்கூடிய திரைப்படம் ட்ரீம் கேர்ள். ட்ரீம் கேர்ள் படத்தின் இசைத்தட்டை ஒளிப்பதிவாளர் திரு பி.சி. ஸ்ரீராம் அவர்கள் வெளியிட சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் படக்குழுவினர் இசைத்தட்டை பெற்றுக்கொள்கிறார்கள். ட்ரீம் கேர்ள் படத்தின் ஆடியோ உரிமையை சரிகமா பெற்றுள்ளதை மகிழ்ச்சியோடு தற்போது தெரிவித்துக்.